நீனா உலகளி நினைப்பா? என் மச்சான் ஒரு ஆறு மாசமா சுத்த விட்டுனுக்குறீங்க, அவங்ககிட்ட கொஞ்சம் பேசுங்க.
கூப்பிடு மச்சான், சொல்லிடலாம்.
டேய் மச்சான்.
பேசிட்டியா? ஆ? ஐயோ, சொல்லிடவா? ஆ, அதாவது ஒரு ஆறு மாசமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். நீங்கள் மட்டும் ஓகே சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் அப்பா அம்மா கிட்ட போயிட்டு பேசிடுவேன்.
டேய் மச்சான், நான் தான்டா சுரேஷ், செவன்த்ல ஒன்னா படிச்சோமே, ஞாபகம் இல்ல?
காட்டி விட்டா மச்சான்.